மே 9, 2025. இன்றைய வேத வசனம் லூக்கா 4:7. நீர் என்னை பணிந்து கொண்டால் எல்லாம் உம்முடையதாகும் என்று சொன்னான். Today's Bible verse Luke 4:7. He said, if you obey me, everything is yours. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, நீர் என்னை பணிந்து கொண்டால் எல்லாம் உம்முடையதாகும் என்று சொன்னான். ஆவியானவரே, உமக்கு நன்றி ராஜா. இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு இந்த கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, இப்பொழுது இறங்கும் ராஜா. அப்பா, இருக்கிறவராகவே இருக்கின்றேன் என்றீர் என் தகப்பனே. ஆவியானவரே, இப்பொழுது இறங்கும் இறங்கும் ராஜா. அன்பு சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, அப்பா பெரியோர்களே, துதிங்க ஜெபிங்க. சிறு பிள்ளைகளே, துதிங்க ஜெபிங்க. ஆவியானவரே, இப்பொழுது இறங்கும் என் தகப்பனே. அப்பா ஆவியானவர், இந்த சத்ரு ஆவியானவர், இந்த பிசாசானவன் ஆவியானவரே, உம்மிடத்துல என்னை பணிந்து கொண்டால் உமக்கு இது எல்லாம் தருவேன் என்று சொன்ன பொழுது ஆவியானவரே, நீர் மறுத்தீரே என் தகப்பனே. ஆவியானவரே, அதை ஏற்றுக்கொள்ளாமல் ஆவியானவரே, உன்னுடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே பணிந்து கொள் என்று அந்த பிசாசுக்கு சொன்னது போல ஆவியானவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு கூட ஆவியானவரே அப்பா உம்மை மாத்திரம் பணிந்து கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுவீராக. ஆவியானவரே, அநேக ஜனங்கள் ஆவியானவரே, எங்க ஐஸ்வர்யம் வருதோ, எங்க அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுதோ, அவர்களை உயர்த்துகின்றார்கள் தகப்பனே. அவர்களை பணிந்து கொண்டு அவர்களை கொண்டாடி கொண்டு இருக்காங்க என் தகப்பனை. எப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே. இந்த பிசாசானவன் ஆவியானவரே, ஒவ்வொரு மனுஷருக்குள்ள ஆவியானவரே ஆசைகளையும் இச்சைகளையும் உலகத்தில் இருக்கிற அழிந்து போக போகின்ற இந்த மாயையான அப்பா இந்த ஆசைகளுக்காக அவர்களுக்குள்ள ஆசைகளை நிரப்பி நிரப்பி ராஜா மனுஷர்களை ஆவியானவரே மற்ற சத்ருவான மனுஷர்களை பணிந்து கொள்ளும்படியான அந்த ஞானத்தை ஊற்றி கொண்டிருக்கா என் தகப்பனே. பொருளாசைக்காக ஆவியானவரே, பணத்தாசுக்காக ஆவியானவரே, அவர்களை அவர்கள் மறந்து இந்த சத்ருவின் பிடிகளில சிக்கிக் கொள்ளுகின்ற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. ஆவியானவரே, ஐஸ்வர்யத்தினாலும் மாத்திரம் அப்ப நாங்கள் வாழ்வது நிச்சயமில்லை என் தகப்பனே. உம்முடைய இந்த வேத வசனத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் படித்து ஆவியானவரே, அதில் இருக்கிற இந்த வேதத்தில் இருக்கிற ஐஸ்வர்யத்தையும் புதையலும் நாங்கள் தேடும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவர் மேலே ஊற்றுவீராக என் தகப்பனே. இப்பொழுது இறங்கும் ராஜா. அப்ப இந்த அழிந்து போகின்ற இந்த உலகத்துக்காக, இந்த உலகத்தில் இருக்கிற அந்த ஐஸ்வர்யத்துக்காக நாங்கள் ஓடாத படிக்க என் தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளுக்காக, அந்த வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக நாங்கள் ஓடும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் நிரப்புவீராக. ஆவியானவரே, இன்றைக்கு கூட ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ள ஆவியானவரே, இந்த உலகத்தின் வாழ்க்கைக்காக கணவன் மனைவி இருவருமே வேலைக்கு சென்று கொண்டிருக்காங்க என் தகப்பனே. இதனால் அந்த குழந்தைங்களுக்கு அப்பா ஏற்ற அன்பு கிடைக்காததுனால தவறான வழிகளில் சென்று கொண்டிருக்காங்க என் தகப்பனே. அந்த பிள்ளைகளுக்கும் அந்த உலகத்தின் ஆசைகள் அதிகரித்து பாவத்தின் காரியங்களை விழுந்து கொண்டிருக்காங்க என் தகப்பனே. இப்பொழுது இறங்கோ ராஜா ஆவியானவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா, அழிந்து போக போகின்ற இந்த உலகத்துக்காக, அந்த உலகத்தில் இருக்கிற ஐஸ்வர்யத்துக்காக, அந்த மாயைக்காக, இச்சைக்காக நாங்கள் ஓடாதபடிக்கு அப்பா, அந்த சத்ருவின் சத்தத்திற்கு எங்கள் செவி கொடாதபடிக்கு அப்பா எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனே. உம்முடைய வழிகளில் நடந்து உம்முடைய வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் படித்து புரிந்து தெளிந்த புத்தியோடு வாழும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஊற்றுவீராக. அப்பா, இந்த வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளை தேடினோம் ஆவியானவர், அதில் இருக்கிற ஐஸ்வர்யத்தையும் புதையலையும் நாங்கள் கண்டடையும்படியான அப்பா அந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் எங்களுக்குள்ள நீங்கள் நிரப்ப போகின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இதன் மூலியமாய் எங்களுக்கு வருகின்ற அந்த எல்லா ஐஸ்வர்யங்களும் அப்பா நிலையானது என்று ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஊற்றுவீராக. அப்பா, அழிந்து போக போகின்ற உலகத்துக்காக ஓடாதபடிக்கு அப்பா அந்த பிசாசானவன் இவர்களை வலையில் விழ வைக்காதபடிக்கு நீர் ஒவ்வொருவரையும் பார்த்து கொள்ளுங்க என் தகப்பனே. அன்பு சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க துதிங்க. வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் பிடித்து கொள்ளுங்க. ஆவியானவர் இப்பொழுது அந்த வார்த்தையினால் உங்களை ஐஸ்வர்யவனா மாற்றுவாரு. உங்களுக்கு அநேக அற்புதங்களை அதிசயங்களை செய்வாரு. அழிந்து போக போகின்ற இந்த உலகத்துக்காக நீங்க ஓடாதீங்க. இயேசுவின் நாமத்துல துதிங்க, ஜெபிங்க. சத்துரு வந்து பிசாசானவன் சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்கள் கவனிக்காதபடிக்கு ஆவியானவருக்குள்ளே நிரம்புங்க. பரிசுத்த ஆவியில நிரம்புங்க. விசுவாசத்தோடு நடந்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆவியானவர் எப்பொழுது நிரப்புங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பங்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா, ஒவ்வொரு பெற்றோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா, ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இன்றைக்கு கூட என் கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க என் தகப்பனே. அவர்களுக்கு ஞானத்தை ஊற்றுங்க. வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் படித்து புரிந்து தெரிந்து தெளிந்த புத்தியை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இன்றைக்கு கூட எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளேயும் ஞானத்தை ஊற்றினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியை வேண்டிக் கொள்கிற நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.